அப்போ இனிமே வந்துட்டு நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறோம், எங்களுக்கு நிலப்பட்டா கிடைக்கலன்னு சொல்கிறாங்கன்னா அந்த தவறு வந்து அவங்களோட தவறு. ஏன்னா என்கிட்ட வந்தது அனைத்தும் தீர்த்து முடிச்சாச்சு.
கொடுத்து
இன்று அந்த பிரச்சனையை நம்ம தீர்த்தாச்சு. இந்த கிராமங்கள்லாம் அடுத்த கட்டமாக வந்துட்டு நான் வந்துட்டு வீடமைப்பு துறை அமைச்சர்கிட்ட பேசியிருக்கேன், ஆக்கோமேங்கிட்ட. இந்த கிராமத்தெல்லாம் வந்துட்டு வீடமைப்புத்துறை அமைச்சின் கீழே வந்துச்சுன்னா அவங்களுக்கு கிராமத்தை அந்தஸ்து கிடைக்கும். இப்போ 13 கிராமங்களை வந்துட்டு அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
இந்த கிராம.
இந்தியர்களுக்கு, குறிப்பாக பேராக் வாழ் இந்தியர்களுக்கு நன்றாக தெரிஞ்ச ஒரு பெரும் பிரச்சனை வந்து வீட்டு மனை பிரச்சனை. இது வந்துட்டு கடந்த 50-60 ஆண்டுகளாக நீடிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம பத்திரிகையை திறந்தால் ஒரு காலத்தில் வந்து முன்பக்கம் வந்து எங்கள் வீட்டு நில பட்டா எங்கே ஆச்சு, என்ன ஆச்சு, 50 வருடம் ஆயிடுச்சு, 60 வருடம் ஆச்சு, இந்த புகார் வந்துக்கிட்டே இருந்தது. பிறகு நான் வந்து இந்த 3 வருடங்களில் வந்துட்டு அந்த பிரச்சனை 90% மேலே தீர்க்கப்பட்டது இந்த பிரச்சனை. அப்போ இனிமே வந்துட்டு நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறோம், எங்களுக்கு நிலப்பட்டா கிடைக்கலன்னு சொல்கிறாங்கன்னா அந்த தவறு வந்து அவங்களோட தவறு. ஏன்னா என்கிட்ட வந்தது அனைத்தும் தீர்த்து முடிச்சாச்சு. இன்று பார்த்தோமா வந்து நேற்று பார்த்தோமா வந்துட்டு உத்தாமலிந்தாங் YV Vasanthi இருக்காங்க. அவங்க தொகுதியில் சுங்கைத்தீமா என்ற ஒரு கிராமத்தில் கடந்த 50 வருடமாக அன்றைய காலத்து தோட்ட பாட்டாளிகள் பதவி ஓய்வு பெற்ற பிறகு இடம் இல்லாமல் அரசாங்க நிலத்தில் வீடு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவர்களுக்கும் இந்த குமுறல் வந்துட்டு இத்தனை ஆண்டு நீடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் நேற்று அதுக்கு ஒரு புத்து புள்ளி வச்சாச்சு. அவர்களுக்கு வந்து நேற்று போராங் நேற்று உத்தரவாத கடிதம் நேற்று வழங்கப்பட்டுருச்சு அவங்களுக்கு. அப்போ அவங்களோட பிரச்சனை தீர்த்தாச்சு. பிறகு வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு தாப்பா வட்டாரத்தில் உள்ளவர்களுக்கு நீர் பாசனைக்கு துறைக்கு சொந்தமான நிலத்தில் வீடு கட்டி இருந்தவர்களுக்கும் சரி, இன்றைக்கி வந்து அவர்களுக்கு உத்தரவாத கடிதம் கொடுத்தாச்சு. கோலபிக்காம், கம்பம்பாறு கோலபிக்காம்னு ஒரு புது கிராமம் இருக்குது. அது சுங்காய் தொகுதியில் வருது. அதில் வந்துட்டு 54 பேர் இந்த மாதிரி நிலப்பட்டா இல்லாமல் இருந்தாங்க. அவங்களுக்கு கட்டம் கட்டமாக கொடுத்து இன்றைக்கி இறுதி கட்டமாக 17 பேர்த்துக்கு நிலப்பட்டா வழங்கியாச்சு. அப்போ அந்த கிராமத்தில் அந்த பிரச்சனை 100% தீர்ந்துருச்சு. இந்த ஆண்டு ஆரம்பத்தில் வந்துட்டு கம்பம் செங்காயின்னு ஒரு கிராமம் இருக்குது, அது சுங்காயில் இருக்குது. இங்கேருந்து சுங்காய் போகிற வழியில் அதில் வந்து 34 இந்திய குடும்பங்கள் வாழ்ந்தாங்க. ஒரு சீனர் குடும்பம் உட்பட 34 இந்திய குடும்பங்கள். அவர்களுக்கும் இந்த வருடம் வந்து நிலப்பட்டா கொடுத்து அந்த பிரச்சனையை நம்ம தீர்த்தாச்சு. இந்த கிராமங்கள்லாம் அடுத்த கட்டமாக வந்துட்டு நான் வந்துட்டு வீடமைப்பு துறை அமைச்சர்கிட்ட பேசியிருக்கேன், ஆக்கோமேங்கிட்ட. இந்த கிராமத்தெல்லாம் வந்துட்டு வீடமைப்புத்துறை அமைச்சின் கீழே வந்துச்சுன்னா அவங்களுக்கு கிராமத்தை அந்தஸ்து கிடைக்கும். இப்போ 13 கிராமங்களை வந்துட்டு அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். இந்த கிராமங்கள்லாம் நகரத்தில் உள்ள கிராமங்கள். அதில் தெலுங்குத்தான்னு உதாரணத்துக்கு எடுத்துட்டால் கம்பம் பஞ்சார்னு ஒன்று இருக்குது. சிங்கசிப்பூர்னு இருந்தால் வீராசாமின்னு ஒரு கிராமம் இருக்குது, ராமசாமின்னு ஒரு கிராமம் இருக்குது. அதே மாதிரி பல இடத்து பொக்கோ அசாமில் ஒரு கிராமம் இருக்குது. பல கிராமங்கள் புந்தோங்கில் வந்துட்டு 3 கிராமங்கள். இது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு பட்டியல் எடுத்து அவர்கிட்ட அனுப்பியாச்சு. அந்த கிராமத்துக்கு வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் இந்த வருடம் இன்று எனக்கு தொலைபேசி வந்துச்சு வீடமைப்புத்துறை அமைச்சர்கிட்ட இருந்துட்டு, அதாவது நாங்கள் முதல் கட்ட நிதியாக 50,000 ரிங்கேட்டு ஒரு கிராமத்துக்கு நாங்கள் ஒதுக்குறோம், சின்ன சின்ன வேலையை வேணால் நீங்கள் செய்யலான்ட்டு. அடுத்த கட்டமாக அந்த அங்கீகாரம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்படி அங்கீகாரம் கிடைச்சா இவர்கள் வந்துட்டு வீடமைப்புத்துறை கீழே வருவாங்க, கிராமத்து தலைவர்கள் நியமனம் பண்ணுவோம். அப்போ அதெல்லாம் முடிஞ்சால் வந்து ஏறக்குறைய பேராக்கில் இப்போ 7 கிராமங்கள் தான் இருக்குது, 20 கிராமங்கள் அங்கீகரிக்கப்படும்.